இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோல அந்த 3 இடியட்ஸை போட்டு பொல பொலன்னு விஜய் சேதுபதி பொளக்குறாரு. ஆக்சுவலி இது வரைக்கும் வந்த ப்ரோமோல இந்த ப்ரோமோ தான் ஓரளவுக்கு ஒர்த்தான ப்ரோமோவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். விஜய் சேதுபதி இந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்துறாருல, அந்த பிராங்க் என்ன அவ்வளவு தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, டியூஸ்டே மார்னிங் அந்த பிராங்க் நடந்தது கரெக்டா நம்ம எபிசோட்ல பார்த்தோம். ஸோ அந்த ப்ரோமோ வந்தப்பயே அப்பயே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுல நானும் கழுவி கழுவி தான் ஊத்திருந்தேன். ஏன்னா அந்த பிராங்க்ன்ற இவனுக்கு ஒரு ஐடியா பண்ணானுங்களே, அதுவே ஃபர்ஸ்ட் ஒரு ஃபெயிலியர். சீசன் 8ல ஆல்ரெடி இதே மாதிரி தான் ஒரு பிராங்க்னு ஒன்று பண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊம குத்தா வாங்கினானுங்க. திருப்பி சீசன் 9ல அதே பிராங்க், அதாவது புதுசாக கூட யோசிக்கல, அதே மாதிரி சண்டை அதை ஒரு டாப்பிக்காக கொண்டு போய் பண்ணானுங்க. ஸோ அந்த பிராங்க்ல ரொம்ப எக்ஸ்ட்ரீமா, அதாவது சீசன் 8ஐ விட இந்த சீசன் 9ல இவனுங்க பண்ண பிராங்க் இருக்குல்ல, அந்த 3 இடியட்ஸ் பண்ண பிராங்க். ஸோ இவனுங்க பண்ண பிராங்க் வந்து மக்களை வந்து எங்கேஜிங்காக வச்சுதான்னு கேட்டால் எஸ், எங்கேஜிங்காக வச்சுது. அன்னைக்கு எபிசோடு எல்லாரையும் பார்க்க வச்சுது. அதில் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஒத்துக்கிறேன், ஓகே தான், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் அதுக்குன்னு எந்த எக்ஸ்ட்ரீமுக்குமாடா போவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மட்டும் கழுவி ஊத்தல, மிச்சம் எல்லாருமே, அதாவது விக்கல் விக்ரம், கானா வினோத், அப்புறம் சாண்ட்ராலாம் இன்னும் என்ன என்ன எக்ஸ்ட்ரீமா திட்டிருக்கலாம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஸோ என்ன நடந்தது, விஜய் சேதுபதி எது கோவப்படுறாரு, இப்போ விஜய் சேதுபதி அதனால தான் ஒரு பிராங்க் பண்ண போறாருன்னு சொல்லியிருந்தல. ஸோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்பதான் நிறைய பேர் வீடியோ சஜஸ்ட் ஆகும். எனவே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல இதுல வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் தான் சொல்றாரு, இந்த மாதிரி ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கு அவங்க பண்றது, ஒருத்தனோட லைஃபே போயிடுச்சுன்னு நான் நினைச்சேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது உண்மைதான். ஏன்னா கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு வாங்கிட்டான், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அவரு அதுக்கு ஏற்ற மாதிரி பில்டப் கொடுத்தாரு, ரெட் கார்டு வந்தாலும் பரவாயில்ல நான் இன்னைக்கு அடிச்சிடறேன் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்திருந்தாப்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி பிராங்க்லாம் பண்ணக்கூடாது, ரெட் கார்டு கொடுத்து உண்மையிலே கொடுத்து வீட்டுக்கு அமுச்சு விட்டுணும். சரி ஓகே தம்பி போயிட்டு வா தம்பி, நீ அதாவது நீ வந்து ரவுடிசம் உள்ள பண்றியா அப்படின்ற ரவுடிசம் பண்றது தான் அங்க கெத்து அப்படின்ற மாதிரி அதை நினைச்சு ஒரு பிராங்க் ஒன்று பண்றாங்க. எனக்கு அது புரியல. இன்னொருத்தர் prajean என்னன்னா ரவுடிசம் பண்றது உண்மையிலே கெத்துன்னு பிராங்க் மட்டும் இல்ல, ஒரு உண்மையாவே அப்படிதான் இருக்காரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, எல்லாரையும் ஒரு மாதிரி த்ரெட்டனிங் பண்ணிக்கின்னு அப்படிதான் இருக்கா அப்படி. ஸோ இவங்க மூணு பேருக்கும் பாத்தீங்கன்னா இந்த கண்டென்ட் ஒரு தேவையில்லாத கண்டென்ட். பிராங்க் பண்ணு வேணான்னு சொல்ல, அதுக்குன்னு அடிச்சுக்கிற மாதிரி போயடா பிராங்க் பண்ணுவீங்க. அதாவது இப்ப சாதுவான ஒரு ஆள் வந்து அடிச்சுக்கிற மாதிரி பிராங்க் பண்ணா கூட ஓரளவு ஓகே, நீங்க ஆல்ரெடி சும்மாவே அடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, உங்களுக்கு பிராங்க் ஒரு கேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் விஜய் சேதுபதி தான் கேட்கிறாரு, பிராங்கை பார்க்கறதுக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ நெக்ஸ்ட் விக்கல் விக்ரம் கழுவி கழுவி ஊத்துறாரு. அதுக்கு அடுத்து சாண்ட்ரா வந்து சொல்றாங்க, அந்த பிராங்க்னால பாதிக்கப்பட்டது நான் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர கோவம் உண்மை, ஏன்னா அவ்வளோ அழுதாங்க, அவங்க வந்து லிட்டரலா பயந்துட்டாங்க. prajean உள்ள போனதுக்கு அப்புறமா, அதாவது இந்த பிராங்கை ஸ்டார்டிங்ல இந்த ப்ரோமோல பார்த்தப்ப யாருக்குமே புரியல, எனக்குமே புரியல. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஷோல பார்க்குறப்ப தான் புரியுது, என்னடா டே என்னடா முதல்ல இவரு கமருதீன் வந்து இவரு அவர் பேர் என்னது பிரவீன்ராஜ் அடிக்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா தடுக்க போன இவரு அவர் பேர் என்னது prajean, பிரஜனுக்கும் அவங்களுக்கும் நடுவில் ஒரு சண்டை வருது, மூணு பேருக்கு நடுவில் கடைசியில் ஒரு கிளாஷாக மாறுது. இதுல எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, பிரவீன்ராஜ் வந்து அடிடா அப்படின்ற மாதிரி அவர் தான் இனிஷியேட் பண்ணாரு, நான் அடிச்சிரு அப்பதான் பிராங்க் எல்லாம் நம்புற மாதிரி இருக்கும், உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு. ஆனா அப்படி நடிச்சவர் இப்படி தூக்கி வெளியே போட்டீங்களே பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன் பாஸ் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் அந்த ஆளால கொடுத்தால, ஆக்சுவலா ரம்யா ஜோ ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாங்களா, கெமி கண்டென்ட் கொடுத்தாங்களா, இவங்களாம் ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாங்களா? ஆனா உங்களுக்கு பாருங்க அடி வாங்கி கண்டென்ட் கொடுத்துருங்க அந்த ஆளு, அந்த ஆளை தூக்கி வெளியே போடுறீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லை. பிக் பாஸ் டீம் அந்த கண்டென்ட் வச்சு அன்னைக்கு வாழ்ந்தீங்கல்ல, அன்னைக்கு அவன் கொடுத்த கண்டென்ட் தானே உங்களுக்கு ஷோ இட்டு கொடுத்தது, அந்த நன்றி விசுவாசத்துக்காவது அந்த ஆளை வச்சிருக்கணும்ல உள்ள.
அவரை போய் எவிக் பண்றீங்கன்னா யோ போங்க என்னையா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குங்க. உண்மையிலே பிரவீன் ராஜ் அவ்வளோ அடி வாங்கணும். டேரக்டா பார்த்தீங்கன்னா கமருதீன் அடிச்சிட்டாப்புல, அந்த கன்னத்தில் ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா வீங்கிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த ஆள் போட்டு பட்டுன்னு அடிச்சிட்டான். அதை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துருந்தா லைவ்லையும் தெரியும், அந்த ஆங்கிள் மட்டும் கட் பண்ணியிருப்பாங்க. டேரெக்டாக வந்து கையை வச்சு அடிச்சிட்டாப்ல. ஸோ அது இவர் தான் இனிஷியேட் பண்ணாரு அடிடா அதுக்குன்னு. ஆனால் இப்படி அடிப்பாருன்னு எதிர்பார்க்கல. இவங்க ரெண்டு பேரும் மூணு பேர் கன்ஃபெஷன் ரூம்ல போய் சிரிச்சுக்கிறாங்க, ஏ பிராங்க் நல்லா பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி. நான் அப்பயே நினைச்சேன் இவனுங்களுக்கு ஊமை குத்தா உள்ள போதுரா அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி தான் உழுது. ஆக்சுவலாக அவங்க அப்பயே கமருதீன் வந்து யோசிச்சிருந்தாரு, ஐயோ இந்த மாதிரி பண்ணிட்டோமே, இப்போ வந்து ஒரு மாதிரி ரொம்ப பெருசாக வெடிச்சிருச்சு, இப்போ போய் சொன்னா எல்லாம் கோவப்பட்டு திருப்பி அடிப்பானுங்களா அப்படின்ற மாதிரி கமருதீனுக்குலாம் பயம். ஏன்னா கமருதீனுக்கு இந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்குலாம் இதை பண்ணலாமா வேணாமா அந்த அளவுக்குலாம் மூளை இல்லை. அப்படி மூளை இருந்தா ஏங்க பார்வதி பின்னாடியே போய் உட்காந்துட்டு இருக்க? அப்படி கொஞ்சமாவது மூளை இருந்திருந்தா யோசிப்பார்ல, இந்த பொண்ணு பின்னாடி நம்ம எதுக்கு போனோம், இது இந்த இத்தனை ஆப் அடிச்சதுக்கு அப்புறமும் மக்கு மாதிரி மக்ருதீனா போய் பின்னாடியே உட்காந்துருக்குமே அப்படின்னு யோசிப்பார்ல. ஸோ அதனால தான் சொல்றேன், கமருதீனுக்கு இந்த பிராங்கை வந்து டிசைன் பண்றது அதெல்லாம் இல்லை. இதுல வந்து மூளை யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜனும் அது பிரவீன்ராஜ், இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்களுக்கு தான் வந்து இந்த கண்டென்ட் பண்ணணும் பயங்கரமா. அதுல வந்து ஆர்டிஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா கமருதீன். அதாவது ஒரு வில்லன் ஒன்று தேவைப்பா, அந்த வில்லன் கேரக்டர் வந்து கமருதீன் தான் கரெக்ட். ஏன்னா வீட்டுக்குள்ள ஆல்ரெடி வில்லனிசம் பண்றது அவன் தான், அவனை போட்டாதான் எல்லாம் நம்புவாங்க. பிரவீன்ராஜுக்கும் எனக்கும் அவனுக்கும் ஆல்ரெடி ஒரு டஃப் போயிட்டு இருக்கு, இப்போ நம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜ் சொல்ல வில்லனை இன்ட்ரடியூஸ் பண்ண, ஸோ அப்படியே ஒரு அமர்க்கலமா ப்ரோ இது கண்டென்ட் வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த கண்டென்ட்டை இவனுங்களும் யூஸ் பண்ணிட்டானுங்க. யூஸ் பண்ணிட்டு அந்த கண்டென்ட்டை வச்சு அவனுங்களை அடி அடி அடிக்கிறானுங்க அப்படின்னு நினைச்சதா கொஞ்சம் சிரிப்பா இருக்கு. எனிவேஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சாண்ட்ரா எந்திரிச்சு சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது, நான் வந்து ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் சொல்றாங்க. நெக்ஸ்ட் கானா வினோத் சொல்றாருல, ஒரு உருட்டுக்கட்டி ஒன்று அனுப்புங்க கன்ஃபெஷன் ரூம்ல, இவனுங்களை எடுத்து அந்த உருட்டுக்கட்டி எடுத்து நானும் அடி அடி அடிச்சுட்டு மண்டையை பொழந்துட்டு பிராங்க்னு சொல்லிடுறேன். அப்படிதாங்க பண்ணணும். உண்மையிலேயே என்ன வேணா பண்ணிட்டு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு பிராங்க் அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி ரோட்ல பிராங்க் பண்றவனுங்களை பார்த்தாலே செம கடுப்பா இருக்கு. இப்பெல்லாம் ஆக்சுவலி இப்போதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பிராங்க் பிராங்க்னு சுத்திட்டு இருப்பானுங்க, அவனுங்களை பார்த்தாலே இரிட்டேட்டா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் மேல எல்லாருமே பிராங்க் பண்றவனுங்க பார்த்து பிராங்க் சார் அப்படின்னா பிராங்க்னு சொல்லிட்டு அவனை விட்டுருவான், நான் இருறா திருப்பி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கோசமே போட்டு அடிக்க ஆரம்பிச்சானுங்க. அதனால பிராங்க் பண்றவனுங்களை என்ன பண்றானுங்கன்னா அவனுங்களுக்குன்னு ஒரு ஆர்டிஸ்ட்டை கூட்டு வந்துக்கிறானுங்க. அது பிராங்க் இல்லை, அது நம்மளுக்கு மட்டும் தான் பிராங்கா இருக்கும். அவனுங்களும் என்ன பண்ணுவானுங்க, அவனுங்க ஒரு ஆளை கூட்டு வந்து இப்போ பாரு ப்ரொபோசல் பண்றேன், அந்த பொண்ணுகிட்ட பேச அப்படின்ற மாதிரி அதை ஒரு செட்டப்பா ஒரு ஸ்கிரிப்டடா பார்த்தீங்கன்னா ஒரு பிராங்க் பண்றானுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, பப்ளிக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, பார்க்குற நம்ம மட்டும் தான் முட்டாளா இருப்போம். ஸோ அதனால அது ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அப்படிதான் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இது ரியாலிட்டி எல்லாமே ஓகே, உள்ள ஒரிஜினல் நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஆல்ரெடி இந்த ஷோவே எங்களுக்கு ஒரு பிராங்க் தான், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் வாங்க சீசன் 9 வந்து பாருங்க அப்படின்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லாமல் கன்றாவே இருக்கு. இதுவே எங்களுக்கு ஒரு பிராங்க், இதில் வந்து 1008 பிராங்க் நீங்கள் வேற பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் அந்த பிராங்க் பிராங்க்னு கலாச்சிட்டு விஜய் சேதுபதி ஒரு பிராங்க் பண்றாரு, அது வேற விஷயம். ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் கொடுத்த கவுண்டரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் விக்கல் விக்ரம் அவர்கள் அவங்க கொடுத்த கவுண்டரும் நல்லா தான் இருந்தது. ஆனால் விக்கல் விக்ரம் சொன்ன விஷயம் கரெக்ட். அந்த எமோஷனலாக வந்து ஒருத்தன் வந்து ரெட் கார்டு வாங்கிட்டான், அவன் லைஃப் காலி, கமருதீன் முடிஞ்சது. ஏன்னா பில்டப் அந்த மாதிரி தான், கமருதீன் வந்து நிப்பாட்டவே இல்லை பர்ஃபார்மன்ஸ், அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படி. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போயிட்டு இருந்தது. இவனுங்களுக்கு கடைசியில் 3 பேர் ஆரம்பிச்சிட்டானுங்க பிராங்கை. இந்த பிராங்க் ஆரம்பிச்சுட்டு எப்படி முடிக்கணும்னு தெரியல. அதாவது இது வந்து விஜய் சேதுபதி முடிச்சு வைப்பாரா இல்லை வந்து பிக் பாஸ் இது பிரவீன்ராஜ் ஒரு தடவை கேட்டார், நான் கரெக்ட் பிக் பாஸ் போய் கேட்டார், பிக் பாஸ் கொஞ்சம் நீங்களே எப்படியாவது முடிச்சு வச்சிருங்க, எங்களுக்கு எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல. பிரவீன் ராஜா கமருதீனா தெரியல, ரெண்டு பேர்ல யாரோ பிக் பாஸ் போய் கேட்டாங்க, லைவ்ல பார்த்தேன் நான், நீங்களே முடிச்சு வச்சிருங்க அப்படின்ற மாதிரி. அவர் வந்து இது ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலாக பிக் பாஸ் இதில் ஹெல்ப் பண்ணாருங்க, கன்ஃபெஷன் ரூமும் ஓப்பன் பண்ணி விட்டாரு. அந்த மனுஷன் யோசிச்சு பாருங்களேன், இவனுங்க பிராங்க் பண்றானுங்க, இவனுங்களுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விடாம இருந்தா பரவாயில்ல, அவரும் ஓப்பன் பண்ணி உள்ள விட்டாரு. ஓகே, இன்னும் கொஞ்சம் நம்பக தன்மை ஆயிடுச்சு. ஓகே, கன்ஃபெஷன் ரூம் ஓப்பன் பண்றாங்க அப்படின்னா அப்ப பிக் பாஸ் வந்து இது சீரியஸ்னு நினைச்சு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்புனாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். ஸோ இது ரிவீல் பண்ணியிருக்கணும். ஆனால் இவனுக்கு என்ன, நான் பிராங்க்னா ஒரு 5 நிமிஷம் பண்ணலாம், இல்லை ஒரு 10 நிமிஷம் பண்ணலாம். அட நீ 1 ஹவர் பண்ணுப்பா, 1 ஹவர் கூட பண்ணிக்கோ, அதுக்கப்புறமா ரிவீல் பண்ணணும்ல. இந்த மாதிரி எல்லாரும் கூப்பிட்டு வச்சு கைஸ் எல்லாம் சும்மா பிராங்க் தான் பண்ணோம் அப்படின்னா அன்றைக்கே அடிச்சுட்டு விட்டுருப்பானுங்க. இவனுங்க வீக்கெண்டு வர வரைக்கும் அதை ரிவீல் பண்ணல. அவனுங்களுக்கு வந்து பயம், ஐயோ சாண்ட்ரா அழுதது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எல்லாரும் போய் சமாதானப்படுத்தி. எனக்கு என்னன்னா prajean அந்த ஆளுக்கு வந்து உண்மையிலே என்ன கொஞ்சமாவது யோசிக்கிறாரா இல்லையானே சத்தியமாக தெரிலங்க. ஆக்சுவலாக இவ்வளோ ஏஜ் ஆச்சு, இவ்வளோ இது நான் இதுவாக பேசுகிறேன் அதுவாக பேசுகிறேன்லாம் பேசுகிறாருல, ஒய்ஃப் அந்த அளவுக்கு கதறி கதறி அழுகுறாங்க. அவங்களையாவது கூட்டிகிட்டு போயிட்டு இது ஒரு பிராங்க் தான், சும்மா பிராங்க் தான் பண்ணேன், நீ எதுவும் வருத்தப்படாதமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அது கூட சொல்ல முடியல. யார் யா நீனு? ஆக்சுவலாக என்ன பொறுத்தவரைக்கும் விஜய் சேதுபதி மற்றவங்களை அடிக்கிறத விட prajean போட்டு கும்மு கும்முன்னு கும்முனும், ஃப்ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல மச்சான் 2 அடி வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி போட்டு போல போலன்னு போலக்கணும், விடக்கூடாது. அதாவது அது வேற யாராவது அழுதுருந்தா பரவாயில்ல, அவங்க ஒய்ஃப் அந்த மாதிரி அழுவும் போது அது வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கு. கெமி கூட சொன்னாங்க பாருங்க, இவங்க இதுக்கோசம் என்ன வேணா பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்களே, அதுதான் எனக்கு தோணுச்சு. உன்னோட கண்டென்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், ஒய்ஃப் அந்த அளவுக்கு ஒய்ஃப் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நேற்று பேசுறாப்புல. ஸோ அப்படி பேசுற நீனு ஒய்ஃப் அந்த அளவுக்கு கதறி கதறி அழுவும் போது அவங்கள போய் சமாதானப்படுத்த போற, ஏன் உண்மையை சொல்லிட்டா என்ன? அவங்க வந்து அந்த பயத்தில் இருக்காங்களா. ஆக்சுவலாக பிரவீன் ராஜ் கூட இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்லும் போது கூட சாண்ட்ரா வந்து பிரவீன் ராஜ் தான் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரவீன் ராஜையும் கமருதீனையும் சொல்லியிருந்தாங்க, அந்த சண்டை வந்து எனக்கு ரொம்ப பயமுறுத்திடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், அதுக்கு முன்னாடி ரிவீல் பண்ணியிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? அந்த சண்டை மேட்டர்லாம் தூக்கிட்டு வந்திருப்பாங்களா? அதை அவர் ஒய்ஃபு கிட்ட கூட சொல்லாம அப்படியே அதை வந்து எப்படி சொல்றது, அப்படியே ஒரு மாதிரி காப்பாத்துறாங்களாம். பிராங்கை வந்து இன்னும் அவங்கள வந்து எக்ஸைட்டிங்காக வச்சுக்கிறாங்களாம். எனக்கு அதுதான் புரியல. அப்பப்போ இந்த பிரவீன் ராஜ் வேற போய் கமருதீன் கிட்ட சண்டை போறா, அந்த பிராங்க் டே இன்னும் பிராங்க் நீ கண்டினியூ பண்றியாடா நீனு, அதாவது இன்னும் என்ன பைத்தியக்காரனவே நினச்சிட்டு இருக்கலன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பார்க்குறவங்க என்னடா ஒரு தடவை பிராங்க் பண்ணால் பரவாயில்ல, ஒரு வாரமாடா பிராங்க் பண்ணுவீங்க அப்படின்ற. அதாவது பிராங்க் இவ்வளோ பெரிய பிராங்க் நான் பார்த்துருக்கவே மாட்டோம். செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்ச பிராங்க் சனிக்கிழமை வரைக்கும் பிராங்காகவே இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இன்னைக்காவது விஜய் சேதுபதி இதுக்கப்புறம் இந்த சீசன் இல்லை எந்த சீசன்லையும் உனக்கு பிராங்கே பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது ஒன்று மிரட்டி விடுங்க, இல்லை உண்மையிலே ரெட் கார்டு கொடுத்து பிராங்க் பண்ணுறீங்களே அந்த பிராங்கை வந்து ஒரிஜினலாக மாற்றி அவனுங்களை அப்படியே வீட்டுக்கு அமுச்சு விட்ருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ண இதுக்கப்புறம் பிராங்க்ன்றது பிக் பாஸ்ல இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு முடிவெடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பிராங்க் இன்ட்ரெஸ்டிங்காக எங்கேஜிங்காக ஃபன்னாக இருந்தா கேட்டீங்கன்னா எஸ் ஃபன்னாக தான் இருந்தது இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அது எலிவேட் ஆயிடுச்சு. அதை வந்து இவனுங்க ஸ்டாப் பண்ணியிருக்கணும். அது பண்ணலன்றதான் எனக்கு கடுப்பு. ஏன்னா இது நார்மலாக சும்மா சாதாரண முடியல. விஜய் சேதுபதி கேட்குறாள் ஒரு சண்டை போடுறது அடிச்சுக்கிறது இதுதான் பிராங்க் அப்படின்னு கேட்குறாள், அதுதான் உண்மை. அது மட்டும் அதை தவிர வேற ஏதாவது பிராங்க் கட்டணும் உங்களால் யோசிக்கவே முடியாதா அப்படின்னு அதுதான் இங்கே வந்து யோசிச்சு அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா கூட விட்டுருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.